தம்பி எங்கடா போறா? டேய் நில்றா, டேய் மெத்த வாங்கின தலகாணினாலும் வாங்கிட்டு போறா, எங்கடா போற?
நான் போய் படுத்து தூங்கணும்ல. ஏன்னா நீ வேற எல்லாத்தையும் புடிங்க வச்சுக்கிற.
டேய் கடல்லையா, கடல் ஓரத்துலயா?
ஆமா, அப்புறம் நீ எல்லா நாளும் வேலைக்கு போனா அப்புறம் நான் தூங்க மாட்டேன். ஏன் தூக்கம் வராத?
இங்க போட்டு படுத்து கேட்டு பாக்கலாங்க.
ஏன் இங்க போட்டு படுக்கிறதுக்கு என்ன போட்டு தண்ணிக்குள்ளேயே போட்டு நீச்சல் அடிக்க போற கொஞ்ச நேரத்துல பாக்குறியா?
அப்படியா?
பாத்துங்க, சுகமா இருக்கு.
டேய் நல்லா இருக்குதா?
இடம் வா வா, இடம் இருக்கு.
ப்ளைனில் பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு டிசைனில் வேணுனாலும் டிசைனில் வாங்கிக்கலாம். இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 13,800 ரூபாங்க. ஒரு பெட்டு, 4 தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு, இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க.
இதுக்கும் காம்போவோட
எல்லாமே ஃபுல் காம்போவோட வந்துருங்க. பிளைன் கலரில் ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வேணுன்னா சாஃப்ட்னஸ்ஸாக கொடுப்போம், ஹார்ட்னஸ் வேணுன்னா ஹார்ட்னஸ்ஸாக கொடுப்போம். கஸ்டமர் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தான் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போங்க.
ப்ளைனாக வேணால் வாங்கிக்கலாம், கலர் டிசைன் வேணால் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இந்த அடிக்கக்கூடிய வெயிலுக்கு இலவம் பஞ்சுக்கு நிகரான மெத்தை எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் உலகத்திலேயே எங்கே வேணுனாலும் கிறிஸ்டிலேயே இருக்குது, வரலாறுலேயே இருக்குது, இலவம் பஞ்சு தான். கிறிஸ்து பார்த்தோம்னாங்க ஒரு கஸ்டமர் ஒரு அடி உயரத்தில் பெட்டு கேட்டாருங்க. இங்கே பாருங்க.
கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டாக ட்ரிபிள் லேயருங்க. நீங்கள் டபுள் லேயர் எல்லா பக்கமும் சொல்லுவாங்க.
ட்ரிபிள் லேயரு.
ட்ரிபிள் லேயரில் யாருமே இப்படி தயார் பண்ணி கொடுக்க மாட்டாங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனி.
கடையோட பேர்? நம்ம கடையில் என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னாங்க இலவமஞ்சியில் மெத்த தலகாணி ஹை குவாலிட்டியாக பாம்பே டைங் காட்டன் கிளாத்தில் தயார் பண்ணுறேங்க. நம்ம கம்பெனி வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா மயிலம்பாடி கிராமம் ரங்கநகரில் நம்ம கம்பெனி இருக்குது. இங்கே வந்து பார்த்தோம்னா 35 வருஷமாக நான் வந்து இந்த மெத்த தலகாணி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
35 வருஷமாக வச்சுருக்கீங்க.
ஆமாங்க. அதேமாரி நாம் கொடுக்கக்கூடியது எல்லாமே உயர்தரமான இலவம் மஞ்சள், உயர்தரமான பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் நீங்கள் என்ன கஸ்டமைஸ் அளவில் பெட்டு கேட்குறீங்களோ, தலகாணி கேட்குறீங்களோ, உங்களுக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணி கொடுக்குறேங்க.
கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மாடலு சிங்கிள் காட்டுங்க. 3 காரைகள் ஹெவி டைப் இருக்கும். 4 பக்கம் டபுள் லேயர் இருக்கும்.
4 பக்கம் டபுள் லேயர்
7 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். ஒரு மெத்தை, ஒரு தலகாணி, மெத்தைக்கு கவரு, தலகாணிக்கு கவரு, மெத்தை விரிப்பு, இது எல்லாமே சேர்ந்து 5500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை காம்போவோட சேர்த்து
காம்போவாக 5500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
5500 தான்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா 4க்கு 6.25 டபுள் காட்டு. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா 2 பேர் இங்கே பாருங்க, 2 பேர் நல்ல கம்பல் டவுலாக படுத்துக்கலாம்.
2 பேர் படுத்துக்கலாம்.
2 பேர் கம்பல் டவுலாக படுத்துக்கலாம். இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 8500 ரூபா.
வெறும் 8500 தான்.
ஆமாங்க. ஒரு பெட்டு, 2 தலகாணி, பெட்டு கூட வந்து கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவரு, இது மூணுமே சேர்ந்து வந்துருங்க.
எந்த பெட்டு வேணால் காம்போவோட தான் தருவீங்க.
எல்லா பெட்டுமே நம்ம கம்பெனியில் காம்போவோட தான் வருங்க.
ஓகேங்கண்ணா.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா குயின் சைஸு.
குயின் சைஸ் இது
குயின் சைஸுங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா குயின் சைஸு. இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 11,500 ரூபாய்க்கு ஒரு பெட்டு, ஒரு பெட்டு, 3 தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு இதெல்லாம் சேர்ந்து வருங்க.
11,500 ரூவா.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா கிங் சைஸு, கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குது.
king size.
ப்ளைனில் வந்து கேட்டிங்கனாலும் ப்ளைனில் பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு டிசைனில் வேணுனாலும் டிசைனில் வாங்கிக்கலாம். இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 13,800 ரூபாங்க. ஒரு பெட்டு, 4 தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு இது எல்லாமே சேர்ந்து வந்துடுங்க.
இதுக்கும் காம்போவோட.
எல்லாமே ஃபுல் காம்போவோட வந்துடுங்க. ப்ளைன் கலரில் ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வேணுன்னா சாஃப்ட்னஸாக கொடுப்போம், ஹார்ட்னஸ் வேணுன்னா ஹார்ட்னஸாக கொடுப்போம். கஸ்டமர் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தான் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போங்க.
ப்ளைனாக வேணால் வாங்கிக்கலாம், கலர் டிசைன் வேணால் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இந்த அடிக்கக்கூடிய வெயிலுக்கு இலவம் பஞ்சுக்கு நிகரான மெத்தை எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் உலகத்திலேயே எங்கே வேணுனாலும் கிறிஸ்டிலேயே இருக்குது, வரலாறுலேயே இருக்குது. இலவம் பஞ்சு தான் கிறிஸ்டியில் இருக்குது. மற்ற வகையான படுக்கைகள் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு அதேமாதிரி கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் வந்து பொருள் அனுப்புங்க, நாங்கள் வாங்கிட்டு தான் கொடுப்போம் அப்படின்னாலும் கண்டிப்பாக தாராளமாக அந்த கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் ஒரு ரூபாய் எங்களுக்கு அட்வான்ஸ் வேணாம். பெட்டு வந்து பார்சல்காரர் உங்கள் வீட்டில் நிறுத்திட்டு, ஆமாங்க, உங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு QR கோடில் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு பெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆன்லைன் டெலிவரி கூட இருக்குதுண்ணா.
அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் நாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். குவாலிட்டியான இலவம் பஞ்சும் குவாலிட்டியான பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தும் இந்த டபுள் லேயர் பேக்கிங்லாம் 4 பக்கமும் டபுள் லேயர் பேக்கிங் நம்ம கம்பெனியில் வருங்க. இருக்கிறதுலே ஹைஜீனிக்காக இருக்குங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில் 1600 ரூபாய்க்கு 2.5 காரு ட்ராவல் பெட்டுங்க.
ட்ராவல் பெட்டும் இருக்குது.
ட்ராவல் பெட்டு 1600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3 காரு இதில் 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 4 காரு 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பார்த்தோம்னா 5 காரு 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
5 காரு 4500 தான்.
ஆமாங்க. அது மட்டும் இல்லாமல் தலகாணி பாருங்கள், என்ன மாதிரி லுக்கு, ஃபினிஷிங் ரொம்ப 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 ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க நம்ம கம்பெனியில்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
இது மாதிரி மடித்து, அதாவது இந்த பஞ்சு நகராமல் இருக்கிறதுக்கு, தலகாணி கூட பஞ்சு நகராமல் இருக்கிறதுக்கு மடித்து நீட்டாக ஃபினிஷிங் கொடுப்போங்க. இந்த மாதிரி 1 கிலோ தலகாணியெல்லாம் வாங்கிக்கிட்டிங்கன்னா 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க. ஒரு தலகாணி தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க கண்டிப்பாக. அதேமாதிரி பார்த்தோம்னா அரை கிலோவுக்கு நம்ம கம்பெனியில் இருக்குது.
அரை கிலோ இருக்குது.
அரை கிலோ இருக்குது. அரை கிலோ வந்து பார்த்தோம்னா 200 ரூபாங்க. இதெல்லாம் வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூவா தான்.
ஆனால் 5 தலகாணி ஆர்டர் பண்ணுங்க. கம்பெனிங்கிறதுனால 5க்கு கம்மியாக நாம் பண்ண முடியாதுங்க.
பண்ண முடியாது,
ஒரு தலகாணி வாங்கினீங்கன்னா டெலிவரி காஸ்ட்டு உங்களோட சேர்ந்ததுங்க, கஸ்டமரோட சேர்ந்ததுங்க.
கஸ்டமர் தான்
அதேமாதிரி பார்த்தோம்னா நாங்கள் விலை ஏன் இவ்வளோ கம்மியாகவும் குவாலிட்டியாக கொடுக்குறோம்னா எல்லாமே எங்களோட ஒர்க்கு. கிளாத்து பூரா ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். தைக்கிறது நாங்களே தான். இலவம் பஞ்சு மிஷின் எங்களே தான். பஞ்சு சொந்த கொள்முதல் பண்ணுறோம். எதுவுமே ரெண்டு கிடையாது, எல்லாமே சொந்த இடங்கிறதுனால தரமான பொருளை உங்கள் வீடு தேடி கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்கள் எஸ்கேவி கம்பெனியோட நோக்கம். குவாலிட்டினா எஸ்கேவி, எஸ்கேவினா குவாலிட்டி. குவாலிட்டியான இலவம் பஞ்சு மெத்த தலைகாணி நம்ம தயார் பண்ணி கொடுப்போம். ஒரு கஸ்டமர் பாருங்கள், ட்ரிபிள் லேயரில் ஒரு அடி உயரத்தில் பெட்டு தயார் பண்ணி கேட்டார்.
வாங்கியிருக்காங்க.
அதை காமிக்கிறோம்னாங்க.
வந்து பார்த்துக்கலாம்.
ஒரு கஸ்டமர் ஒரு அடி உயரத்தில் பெட்டு கேட்டாருங்க. இங்கே பாருங்க.
கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டாக ட்ரிபிள் லேயருங்க. நீங்கள் Double layer எல்லா பக்கமும் சொல்லுவாங்க.
Triple layer.
ட்ரிபிள் லேயரில் யாருமே இப்படி தயார் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதாவது இலவம் மஞ்சில் வந்து ட்ரிபிள் லேயரில் ஒரு அடி உயரம், 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் இது மாதிரி பெட்டெல்லாம் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்டோம்.
கஸ்டமர் 3 லேயர் கேட்டாங்களா இல்லை நீங்களே பண்ணி கொடுத்தீங்களா?
கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அது கொடுக்குறது தாங்க எங்கள் கம்பெனியோட கான்செப்ட்டு. நீங்கள் அதாவது உங்களுக்கு என்ன பொருள் வேணும், உங்களுக்கு எப்படி வேணும், உங்களோட கஸ்டமே செலவு என்ன, 2 இன்ச்சு உயரத்திலிருந்து நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தான் நான் தயார் பண்ணி கொடுப்பேங்க. நான் ஒரு பொருளை தயார் பண்ணி கொடுத்துட்டு வியாபாரம் பார்க்குறது வியாபாரம் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் தயார் பண்ணி கொடுப்பேன்.
கஸ்டமர் சைஸ் கொடுத்தாலும் பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேங்க, பண்ணி கொடுப்பேங்க. அதேமாதிரி நிறைய கஸ்டமர் சார் நீங்கள் உள்ளே போட்டிருக்கிறது இலவ மஞ்சா என்ன ஏதுன்னு டவுட்டு நிறைய கேட்குறாங்க.
எங்களுக்கு டவுட்டாக தான் இருக்குது.
டவுட்டாக இருக்குது, நீங்களே டவுட்டாக இருக்குது. அதாவதுங்க பியூர் இலவ மஞ்சு வந்து பார்த்தோம்னா எடத்தன்மை கம்மியாகவும் அடர்த்தி தன்மை அதிகமாக இருக்கும். இது பாருங்க 1 ஃபீட்டு பெட்டு. இந்த பெட்டு வந்து இங்கே பாருங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறேன். ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறேன்னா வெயிட் இருக்காது உங்களுக்கு. வந்து இதோட வெயிட் வந்து பார்த்தோம்னா ஒரு 37 கிலோ தான் குயின் சைஸ் பெட்டு வருங்க.
37 கிலோ தான்.
37 கிலோ தான் வருங்க, அதிகமெல்லாம் வராதுங்க. அப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு வெயிட் கம்மியாகவும் அடர்த்தி அதிகமாக இருக்கிறதா பியூர் இலவ மஞ்சு. ஒரு சில கஸ்டமர் எங்களுக்கு வெயிட் அதிகமாக வேணும் அப்படிம்பாங்க. வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அது பியூர் இலவ மஞ்சள் கிடையாதுங்க. அதே மாதிரி இலவ மஞ்சள் படுத்தீங்கன்னா உடம்பு வந்து எரிச்சல் வராதுங்க. மெயினாக பாம்பே டையிங் துணியை யூஸ் பண்ணணும். டொமஸ்டிக் காட்டன் கிளாத் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எரிச்சல் வரும். இந்த Bombay dyeing cotton cloth chemical content இருக்காதுங்க. பாம்பே டையிங் ஆஸ்பியர் காட்டன் கிளாத்தில் கெமிக்கல் கண்டென்ட் இருக்காதுங்க. டொமஸ்டிக் காட்டன் கிளாத்தில் நிறைய கெமிக்கல் கண்டென்ட் இருக்கிறதுனால உடம்பு எரியும், சூடு வரும்.
அது கெமிக்கல் இருக்கும்.
இப்போ இலவ மஞ்சு கம்பல்சரி சூடு வராது. இன்னைக்கு வெயில் காலம். இன்னைக்கு எத்தனையோ கஸ்டமர் வந்து எங்கிட்ட சார் நான் லட்சக்கணக்காக மெத்த வாங்கியிருக்கிறேன், எனக்கு உடம்பு எரியுது, பேக் பெயின் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே சொல்யூஷன் இலவ மஞ்சு தான். அந்த பெட்டு மேலே டாப்பர் பெட்டு நிறைய கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வேண்டி நல்ல பொருளை நீங்கள் ஒரு பக்கத்துக்கு 4 பக்கம் விசாரித்து தெளிவாக ஆராய்ந்து வாங்கக்கூடிய கஸ்டமர் நீங்கள் தான் விழிப்புணர்வாக கேட்டு எல்லா சந்தேகங்களையும் கேட்டு தெளிவாக வாங்குங்க. அதேமாரி கொடுக்கக்கூடிய பொருளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கம்பெனியில் கொடுக்குறது 6 இன்ச்சுக்கு மேலே இருக்கிறதுக்குள்ள ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது.
ரீப்ளேஸ்மெண்ட்
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி தயார் பண்ணி கொடுப்போம். 50% அட்வான்ஸ் பண்ண வேண்டியது வரும். 50% ரிசீவ் பண்ணிவிட்டு பே பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிஓடியில் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.
சிஓடி இருக்குது.
சிஓடி இருக்குங்க. உங்களுக்கு இது மாதிரி இலவ மஞ்சில் மெத்த தலகாணி இது மாதிரி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் 2 பக்கமும் எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. கம்பல்சரி கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணிக்கலாம். மிக்க நன்றிங்க.
ஓகே.